Hari Om. Gururbrahma channel நேயர்கள் அனைவருக்கும் தினசரி தொடர்ந்து பார்த்தும் கேட்டும் நல்லாதரவு தந்து கொண்டிருக்கக்கூடிய நல் அன்பர்கள் அனைவருக்கும் கூட அடியேனுடைய முதற்கண் வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். நமஸ்காரம். ஸ்ரீவில்லிபுத்தூர் ஸ்ரீ ஆண்டாள் நாச்சியார் அருளி செய்ததான சங்கத்தமிழ் மாலை திருப்பாவை பிரபந்தத்தினுடைய 17ஆம் பாசுரம் கற்றுக்கொள்வோம். அம்பரமே அம்பரமே தண்ணீரே தண்ணீரே சோரே சோரே அறம் செய்யும் அறம் செய்யும் எம்பெருமான் எம்பெருமான் நந்தகோபாலா நந்தகோபாலா எழுந்திராய் எழுந்திராய் கொம்பனார்க்கெல்லாம் கொம்பனார்க்கெல்லாம் கொழுந்தே கொழுந்தே குலவிளக்கே குலவிளக்கே எம்பெருமாட்டி எம்பெருமாட்டி யசோதாய் யசோதாய் அறிவுராய் அறிவுராய் அம்பரம் அம்பரம் ஊடறுத்தோங்கி ஊடறுத்தோங்கி உலகளந்த உலகளந்த உம்பர்கோமானே உம்பர்கோமானே உறங்காது உறங்காது எழுந்திராய் எழுந்திராய் செம்பொர் செம்பொர் கழலடி கழலடி செல்வா செல்வா பலதேவா பலதேவா உம்பியும் உம்பியும் நீயும் நீயும் உறங்கேலோ உறங்கேலோ ரெம்பாவாய் ரெம்பாவாய். அம்பரமே தண்ணீரே சோரே அறம் செய்யும் எம்பெருமான் நந்தகோபாலா எழுந்திராய். கொம்பனார்க்கெல்லாம் கொழுந்தே குலவிளக்கே எம்பெருமாட்டி யசோதாய் அறிவுராய். அம்பரம் ஊடறுத்தோங்கி உலகளந்த உம்பர் கோமானே உறங்காது எழுந்திராய். செம்பொற்கழலடிச் செல்வா பலதேவா உம்பியும் நீயும் உறங்கேலோரெம்பாவாய். அம்பரமே தண்ணீரே சோரே அறம் செய்யும் எம்பெருமான் நந்த கோபாலா எழுந்திராய். கொம்பனார்க்கெல்லாம் கொழுந்த குலவிளக்கே எம்பெருமாட்டி யசோதாய் அறிவுராய். அம்பரமூடறுத்தோங்கி உலகளந்த உம்பர் கோமானே உறங்காது எழுந்திராய். செம்பொற்கழலடிச் செல்வா பலதேவா உம்பியும் நீயும் உறங்கேலோரெம்பாவாய் என்பதாக ஸ்ரீவில்லிபுத்தூர் ஸ்ரீ ஆண்டாள் நாச்சியார் அருளிச் செய்ததான சங்கத்தமிழ் மாலை திருப்பாவை பிரபந்தத்தினுடைய பாசுரம் 17 அமைந்திருக்கின்றது. இந்த பாசுரத்தினாலே எம்பெருமாளை உறக்கத்திலே இருந்து விழிக்கும்படியாக திருப்பள்ளி எழுச்சி சுப்பிரபாதம் பாடுவதாக ஐதீகம். திருப்பாவை பாசுரங்களை பாராயணம் செய்ய வேண்டும். மனமுவந்து பொருளுணர்ந்து பக்தி பூர்வமாக ஆழ்ந்து அனுபவித்து பாசுரங்களை பாராயணம் செய்வது இந்த பாவை நோன்பு கடைபிடிப்பவர்கள் செய்வதாக இருக்கிறது. பாவை நோன்பை கடைபிடிப்பவர்கள் இந்த பாசுரங்களை தினசரி அனுசந்தானம் செய்கிறார்கள். பாசுரம் 17 அடியேனுடைய பொருள் விளக்கம் இந்த வீடியோவினுடைய டிஸ்கிரிப்ஷன் பகுதியில் லிங்க் கொடுத்திருக்கிறோம். அந்த லிங்கை கொண்டு இந்த பாசுரம் 17 அடியேனுடைய திருப்பாவை பாசுர விளக்கத்தை தாங்கள் அனுபவிக்கலாம். தங்களுடைய உற்றார் உறவினர்கள், நண்பர்கள், தெரிந்தவர்கள், அறிந்தவர்கள், நலம் விரும்பிகள் அனைவருக்கும் சொல்லலாம். அனைவரும் ஒரு சேர சேர்ந்து கூடியிருந்து அனுபவிப்பதுதான் திருப்பாவை பிரபந்தத்தினுடைய அனுபவமாக இருக்கிறது, விசேஷமாக இருக்கிறது, பிரசித்தியாக இருக்கிறது. பாசுரத்தை பாட வேண்டும், பாவை நோன்பை கடைபிடிக்க வேண்டும், பகவானுடைய கண்ணனம்பெருமாளுடைய திருப்பெரும் கருணையை அடைய வேண்டும். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. ஜெய் ஸ்ரீராம், ஜெய் ஹிந்த்.